நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மட்டுமே நாலு டயரும் பார்த்தீங்கன்னா பெரிய பிக்கப்புக்கு போடுற டயர் தான் போட்டிருக்கோம் செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டின்னு ஹெவியாகவே இருக்கும் பாடி பார்த்தீங்கன்னா அதுவும் ஹெவியாக தான் பண்ணி வச்சிருக்கு வெறும் இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது நாலு டயரும் ஃபுல் பட்டன் இருக்கு

பக்கா கண்டிஷனில் வித் வாரண்டி கேரண்டியோட தர ஒரே இது வந்து ஜிஜி டிரான்ஸ்போர்ட் ஜி யுவராஜ் என்கிட்ட தான் கிடைக்கிறது நான் உங்கள் ஜிஜி ட்ரான்ஸ்போர்ட் யுவராஜ் பேசுகிறேன் நம்ம ஜிஜி டிரான்ஸ்போர்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை சென்ட்ரல் பக்கத்துலேயே இருக்குது ஒரு மூணு கிலோமீட்டரில் நம்ம வந்து எல்சிவி தான் இருக்கோம் லைக் கமர்ஷியல் வெஹிக்கிள் லைக் பொலிரோ பண்ணுறோம் படா தோஸ்து பண்ணுறோம் ட்ரக் ப்ளஸ் பண்ணுறோம் அசோக் லலான் தோஸ்தும் பண்ணுறோம் டாடா டுவெல் டுவெல் பண்ணுறோம் சரிங்களா ஒரு நல்ல வண்டி தரமான வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க வந்து சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க எங்கக்கிட்ட வண்டி எடுக்கிறவங்க எல்லாமே வந்து சாட்டிஸ்ஃபைட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமர் தான் இருக்காங்க எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸே வண்டி வாங்கிட்டு போகிறவங்களே திருப்பி திருப்பி ரெஃபரன்ஸில் தான் எனக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க அதனால் ஒரு நல்ல வண்டி பக்கா கண்டிஷனில் வித் வாரண்ட்டி கேரண்டியோடு தர ஒரே இது வந்து ஜிஜி டிரான்ஸ்போர்ட் ஜி யுவராஜ் என்கிட்ட தான் கிடைக்கிறது உங்களுக்கு எந்த டவுட்டு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி எடுத்துகிட்டு போன பிறகும் சரி எந்த டவுட்டும் கிளாரிஃபை பண்ணுவோம் அதுக்கான ரெஸ்பான்ஸ் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள் வண்டி எடுத்துவிட்டாங்க அவள் தான் இதோடு முடிஞ்சதுலாம் கிடையாதுங்க உங்களுக்கு என்ன நேம் டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளமு நேம் ட்ரான்ஸ்ஃபர் இன்சூரன்ஸு இல்லை வண்டியில் எதனா ஃபால்ட்டு எல்லாத்துக்கும் நாங்கள் ரெஸ்பான்சிபிள் சார் அதனால் நீங்கள் சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க நான் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் ஒரு நல்ல வண்டி தரமான வண்டியை நாங்கள் தரோம் நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறவங்கலாம் எடுத்தவனே அப்படியே வண்டி லோடுக்கே எடுத்துகிட்டு போகிறாங்க ஒரு நூறுரூவா எக்ஸ்பென்ஸ் கூட பண்ண தேவையில்ல வெறும் டீசல் போட்டு லோடு ஓட்ட போயிடலாம் அந்த அளவுக்கு பக்கா கிளியர் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன்ஸில் தான் கொடுக்குறோம் அதனால் எல்லாரும் நம்பி வாங்க நம்ம வாரண்ட்டியோடு கொடுக்குறோங்க இந்த வண்டி சும்மா பேச்சு மட்டும் இல்லைங்க நிஜமாதிரி தரங்க வாரண்ட்டி எந்த விதமான ஃபால்ட்டும் இல்லாத வண்டி தான் நாங்கள் வச்சுருக்குறோம் அதனால் நீங்கள் உங்களோட ஆதரவு எங்களுக்கு கொடுங்க நான் உங்களுக்கு நல்ல வண்டி இன்னும் மேலும் மேலும் கொடுத்துட்டே இருக்கிறேன் சரிங்களா உங்கள் ஆதரவுக்கும் நன்றி இதுவரை ஆதரவு தெரிவித்த மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து படாதோஸ் அசோக் லெலாட்டில் படாதோஸு ஐ த்ரீ ப்ளஸ் மாடல் பெர்ஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு சிங்கிள் ஓனர் ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸு ஃபுல் கரண்டில் கொடுக்குறோம் சரிங்களா இதற்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து வெறும் எட்டே கால் லட்சம் தான் எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஃபுல் கரண்டில் கொடுக்குறோங்க ஒரே ஓனர் ஓகேங்களா வண்டியோட கிலோமீட்டர்னு பார்த்தீங்களா வெறும் இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது நாலு டயரும் ஃபுல் பட்டனில் இருக்குது டயர் கூட பார்த்துருங்க இன்டீரியரும் செம்ம இன்டீரியர் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் கார் மாதிரி இருக்கும் ஐ த்ரீ ப்ளஸில் என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து பர்மிட் கிடையாது லைஃப் டைம் டேக்ஸ் இருக்குது ஓகேங்களா டயரும் வந்து ஐஃபோரோட டயர் மாதிரி தான் இது போட்டிருப்பாங்க அதனால தான் இது ஐ த்ரீ ப்ளஸ்னு வச்சுருக்காங்க ரேடியல் டயர் எழுநூறு பதினஞ்சு பாடி வந்து நம்ம பில்ட் பண்ணது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது ரொம்ப ஹெவியாகவும் இருக்கு ஓகேங்களா உள்ளே வந்து டைமண்ட் ஷீட் பிளாட்ஃபார்ம் உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் டைமண்ட் செக்ரிஷீட் பிளாட்ஃபார்ம் அதனால இந்த வண்டி வந்து பாடிவைஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப ஒர்தாக இருக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நூறுரூவா கூட செலவு இருக்காது அந்த அளவுக்கு வண்டி பக்கா மெயின்டெனன்ஸில் இருக்குது வண்டி பாடியும் பார்த்துருப்பீங்க ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து பாடி வாரண்ட்டியே இருக்கு ஓகேங்களா இன்ஜின் வாரண்ட்டியும் இருக்குது உங்களுக்கு வெறும் டுவெண்ட்டி செவன் டு டுவெண்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்குது அதனால் இந்த வண்டியை சூஸ் பண்ணுறது நீங்கள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன் ரெண்டு வருஷம் எஃப்சி ஒரு வருஷம் இன்சூரன்ஸில் ஃபுல் கரண்ட்டில் கொடுக்குறோம் மெயினு அதுதான் இங்கே ஒரே சிங்கிள் ஓனரில் ஐ த்ரீ ப்ளஸ்ஸு இப்போ ஐ த்ரீ ப்ளஸ் தான் கேட்பீங்க அதனால் ஐ த்ரீ ப்ளஸ் நாங்கள் இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்துருக்குறோம் வண்டி கொஞ்சம் டிமாண்ட் தான் சரிங்களா வாங்க நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ சிட்டி பிக்அப் இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலில் வந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷன் சிங்கிள் ஓனர் எஃப்சி டூ இயர்ஸ் இன்சூரன்ஸ் ஒன் இயர் ஃபுல் கரண்டில் இந்த வண்டியும் கொடுக்குறோம் இதற்கு நாங்கள் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து செவன் லேக் செவன்ட்டி தௌசண்ட் ஏழு லட்சத்தி எழுவதாயிரம் ரூபாய் இன்னும் கூட கம்மி பண்ணி தரேன் உங்களுக்கு சிங்கிள் ஓனரில் இவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கிற வண்டி வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வண்டியும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் இன்டீரியர் முதல் கொண்டும் சூப்பராக இருக்கும் நீங்கள் பார்த்தாலே தெரியும் பாடியும் பார்த்தீங்கன்னா இது திருச்சி டிடிடி கோச் அந்தோட பாடி பைப் பாடி சரிங்களா இது இது பார்த்தீங்கன்னா பைப் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் ரொம்ப பேர் வந்து இதை விரும்புவாங்க இந்த மாதிரி பாடி விரும்புவாங்க ஓகேங்களா இது டிடிவி கோச் ஒரு பாடி எல்லாம் ஒர்த்தான பாடி தான் சிங்கிள் ஓனர் கண்டிஷன் எஃப்சி டூ இயர்ஸ் இன்சூரன்ஸ் ஒன் இயரு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலான்னு ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்குது உங்களோட சிவில் ஸ்கோர் அண்டு ட்ராக்கை வச்சுட்டு ஃபுல் ஃபினான்ஸும் பண்ணித்தரும் இல்லை மினிமம் டா மினிமம் சார்ஜஸ் மாதிரி மினிமம் டவுன் பேமெண்ட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் போதும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம் உங்களோட ட்ராக்கு அண்டு பேங்க் ஸ்டேட்மெண்ட் நல்லா இருந்தால் போதும் சிவில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கூட ஃபண்டிங் பண்ணுறதுக்கான வழி இருக்குது அது உங்களோட ட்ராக்கை பொறுத்து தான் இருக்குது சரிங்களா வாங்க லோனும் பண்ணித்தரோம் உங்களுக்கு எந்த ஊரில் இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோம் ஃபுல் பக்கா கண்டிஷன் அண்ட் எக்ஸலன்ட் கண்டிஷன் நூறுரூபா செலவு கூட கிடையாதுங்க இந்த மாதிரி பாடி அண்ட் டயரு இன்ஜின் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷன்ஸில் இருக்குது உங்களுக்கு எப்படி சொல்கிறது நாங்கள் வாரண்ட்டி கூட தரோம் இந்த வண்டிக்கு எங்களுக்கு இன்ஜின் வாரண்டி தரோம் அதனால் நீங்கள் பயப்படாமல் வந்து எடுத்துகிட்டு போங்க ஒரு தரமான வண்டி எக்ஸலண்ட்டான வண்டி வேணும்னா இங்கே வாங்க ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டுக்கு செவன் லேக் செவன்ட்டி தௌசண்ட் சொல்கிறோம் அனுசரித்து கொடுக்கலாம் ஓகேங்களா லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குது உங்களுக்கு கேஷ் ஃபெசிலிட்டியும் இருக்குது எது வேணால் பண்ணிக்கலாம் உங்களோட விருப்பம் தான் அதுக்குன்னு இங்கே த்ரூ அவுட் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் லோன் பண்ணுறோம் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி வந்து பொலிரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் இது வந்து கீழ்கட்டு வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பிஎஸ் ஃபோர் வண்டிங்க இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு உங்களுக்கு எஃப்சி ஒரு வருஷம் வந்துடும் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும் நாலு டயரும் பார்த்தீங்கன்னா பெரிய பிக்கப்புக்கு போடுற டயர் தான் போட்டிருக்கோம் செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டின் சிக்ஸ்டின்னு ஹெவியாகவே இருக்கும் பாடி பார்த்தீங்கன்னா அதுவும் ஹெவியாக தான் பண்ணி வச்சிருக்கு ஓகேங்களா ஒரு காய்கறி லோடு ஒரு நல்ல ஹெவியான லோடெலாம் ஓட்டணும் தண்ணி கேன்லாம் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வாங்க இந்த வண்டியோட இன்டீரியரும் பாருங்கள் பதினாறு மாதிரியே இருக்காது இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு மாதிரி இருக்கும் இன்டீரியர் கூட அவ்வளோ சாஃப்டாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியை இந்த மேல் கட்டு வேணுன்றவங்க வந்து கீழ்கட்டும் எடுக்கிற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து எழுநூறு பதினஞ்சு டயரு பெரிய டயர் பிக்கப்புக்கு போகிற டயர் போட்டிருக்கு கட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஹெவி கட்டு அஞ்சு டன்னு கூட ஏற்றுற மாதிரி இருக்குது கட்டு நீங்கள் அதையும் பார்க்கலாம் கட்டு வந்து ஹெவி கட்டு சரிங்களா பாடியும் ஹைட் பாடி உங்களுக்கு லோடு நல்லா ஃபுல்லாக ஏற்றிக்கலாம் எவ்வளோ வேணால் லோடு ஏற்றலாம் ஓகேங்களா பிளாட்ஃபார்ம்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் வித் ஸ்டெப்னியோடு இருக்குது இந்த வண்டி பார்த்துக்குங்க எல்லாமே அப்படி அப்படியே தான் இருக்குது இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு பொலிரோ மேக்ஸி ட்ரக்கு பிளஸ் ட்ரக் ப்ளஸ்ஸில் வந்து பிஎஸ் ஃபோர் இன்ஜின்கா இது இதோட விலை வந்து நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டுமே இதில் வந்து ஒரு வருஷம் எஃப்சி வந்துடும் ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும் ஒரு நல்ல வண்டி பிஎஸ் ஃபோரில் தரமான வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க வந்து சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க சென்ட்ரல் பக்கத்தில் தான் இருக்குது சரிங்களா ஒரு நாலு கிலோமீட்டருக்குள்ளே தான் வண்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸ் பக்கா கண்டிஷன் எக்ஸலன்ட் கண்டிஷனுங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி வந்து அசோக் லைலாண்ட் தோஸ்த் எல்எஸ் ஸ்ட்ராங் நாலு போல்டு வண்டின்னு சொல்லுவாங்க தோஸ்துலேயே ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னர் வண்டிங்க இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு வண்டி வந்து எஃப்சி வந்து ஒன் இயர் இருக்கு இன்சூரன்ஸ் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாம் மாதம் வரையும் இருக்குது நெக்ஸ்ட் இயரு நாலு டயருமே பிராண்ட் நியூங்க ஃபுல்லாகவே பிராண்ட் நியூ டயர் தான் போட்டிருக்கு ஓகேங்களா கண்டெய்னரும் லீக் ஆகாத கண்டெய்னர் பக்கா ப்ளைன் ஸ்ட்ரீட்ல பக்காவா இருக்கு கண்டெய்னர் எந்த ஃபால்ட்டும் இல்லை இன்டீரியர் ஒர்க் பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்கு உள்ள பார்த்தீங்கன்னா இன்டீரியர் நாங்கள் பாருங்க சீட் கவர் அண்ட் இதெல்லாமே பக்கா கண்டிஷன்ஸ்ல இருக்கு இந்த வண்டி உங்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி தரப்படும் லோன் வந்து எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா வரையும் லோன் பண்ணி தரும் ஓகேங்களா எந்த நேர்களுக்காக விருப்பம் இருக்குது இந்த வண்டி வாங்கணும்னு தோணுதுனா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ் இந்த வண்டியை வந்து நம்ம பேசி அனுசரித்து கொடுக்கலாம் சரிங்களா லோனும் பண்ணி தரலாம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கிற வெரி லோ பட்ஜெட் வண்டிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு வண்டி ஃபுல் பக்கா கண்டிஷன் சரிங்களா வண்டி வந்து ஒரு நல்ல வண்டி வேணும் ரிப்பேர் எதுவுமே வைக்க வராது பக்கா கண்டிஷன் நல்ல வண்டி வாங்கணும் தைரியமா இதை வாங்கிட்டு போங்க நாலு லட்சம் லோனே ஆயிடும் ஓகேங்களா நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் வண்டி வில வாங்க எதனா அஞ்சு அனுசரிச்சு கொடுக்கலாம் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க வண்டி வந்து டாடா டுவெல் டுவெல் எல்சிவி பாசிங் பதினொன்னு தொள்ளாயிரம் ஜிபி டபிள்யூ ரெண்டாயிரத்தி பத்தொன்போது மாடல் பிஎஸ் ஃபோர் இதில் இருக்கிற ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இப்போ பிஎஸ் சிக்ஸ் தான் வருது அதில் டஃப் ஆயில் ஊற்றணும் இந்த வண்டி பாத்தீங்கன்னா பிஎஸ் ஃபோரில் இருக்கிற வண்டிங்க டஃப் ஆயில் எல்லாம் தேவையில ஆறு டயரும் ஒரிஜினல்லு ஹைடெக் தொட்டியில்